RajaRajaCholan Tv நேயர்களுக்கு முத்தமிழ் வணக்கம். நீங்கள் காண்பது சேலம் மாவட்டம் பெத்தநாயக்கன்பாளையம் தாலுக்கா புத்திரகவுண்டன்பாளையம் கிராமத்தில் உள்ள ஸ்ரீ முத்துமலை முருகன் கோயிலை பற்றித்தான். இக்கோயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடம் ஏப்ரல் மாதம் கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. மலை அடிவாரத்தில் நேஷனல் ஹைவே ரேட் ரோட்டு ஓரமாக இந்த முருகன் கோயில் அமைக்கப்பட்டது. இங்கு தியான மண்டபம் அருமையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. விநாயகர் கோயில் அருகில் முத்துமலை முருகன் இது நூற்றி அறுபத்தி நான்கு அடி உயரத்தை கொண்டது. அதாவது மலேசியாவில் உள்ள முருகன் கோயிலை விட இது சற்று உயரமானது என்று சொல்கிறார்கள். குளிர்ந்த நீர், சிறந்த காற்றோட்டம், மலை அடிவாரத்தில் இந்த கோயில் அமைந்திருப்பது தனி சிறப்பாகும். தமிழரின் கடவுளான இந்த முருகன் கோயிலில் உலகிலேயே உயரமான கோயில் என்று பறைசாற்றப்படுகிறது. இக்கோயிலில் முருகன் சிலை தெற்கு பக்கமாக திருப்பிக் கொண்டு உள்ளது. கும்பாபிஷேகம் நடந்தது முதல் இன்று வரை பல லட்சக்கணக்கான மக்கள் வழிபடுகிறார்கள். தமிழர்களைத் தவிர பிற மாநில மக்களும் வந்து வழிபடுவது இதன் சிறப்பாகும். இறைவனை வழிபட இங்கு கட்டணம் வசூலிக்கப்படுவது கிடையாது. இங்கு வாடகைக்கு தங்கும் விடுதிகளும் கிடைக்கின்றன. நீங்கள் காண்பது தியான மண்டபம். கலையரங்கம்.
மலர் அங்காடிகள், சிறு கைவினை பொருள்கள், சிறுவர்கள், சிறுமிகள், பெரியோர்கள், தாய்மார்கள் இறைவனை வழிபட இது ஏற்ற இடமாக கருதப்படுகிறது. குடும்பம் குடும்பமாக வெள்ளிக்கிழமை நாட்களில் இங்கு மக்கள் கூடியிருப்பது பெரும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகிறது. லட்டு போன்ற தமிழர்களின் உணவுகளும் இங்கு கிடைக்கின்றன. தூரம் இருந்து பார்த்தால் சிறிதாக முருகன் சிலை தெரிகிறது. அருகிலே சென்று பார்த்தால்தான் முருகனுடைய முழு உருவமும் நமக்கு தென்படும்.